சட்டசபைக்கு தேர்தல் நடைபெறுவதற்கு கிட்டத்தட்ட இன்னும் ஓராண்டு இருக்கின்ற சூழ்நிலையிலே தொடர்ந்து களத்திலிருந்து ஒப்பீனியன் போல்ஸ் யார் வெல்லக்கூடும் என்ற கருத்து கணிப்பு வெளியிடுபவருடைய எண்ணிக்கை அதிகரித்தே வருகிறது. இதிலே குறிப்பிட்ட ஒரு கருத்து கணிப்பாளர் ட்விட்டர் இணையதளத்திலே வந்து தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார். வியாசா என்ற பெயர் கொண்டு இவர் பதிவிட்டிருக்கும் அந்த கருத்து கணிப்புகள் அரசியல் வட்டாரங்களில் மட்டுமில்லாமல் பொதுவாக பெரிய ஒரு சர்ச்சையை மற்றும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. இவருடைய கருத்து கணிப்புப்படி திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்திக்கக்கூடும் என்றும் இருபது அல்லது முப்பது தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் வென்றாலே அது அதிகமாக இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார். இரண்டாவது இடத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி வரும் என்று உறுதி உறுதியாக சொல்லுபவர் நடிகர் விஜய் முதல்வராவது உறுதி என்று சொல்லியிருக்கிறார். நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் தனித்தே பெறும் என்று அவர் சொல்லியிருப்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் என்பது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அல்லது நூற்றி அறுபத்தி ஆறு நூற்றி அறுபது சட்டப்பேரவை தொகுதிகள் என்பது குறிப்பிட்ட.